எங்களுக்கு அந்த திங்கட்கிழமை தோறும் திருக்குறள் பார்க்கிறோம் நாங்கள். என்ன திருக்குறள்ல பாயிரவியல்ல கடவுள் வாழ்த்து, பிறகு வான் சிறப்பு, பிறகு நீத்தார் பெருமை அண்டு ஞானிகளுடைய பெருமை, அடுத்ததாக அறன் வலியுறுத்தல். அவ்வளவு பார்த்துட்டோம் இல்லையா? இல்லறவியல்ல முதலாவது அதிகாரம் இல்வாழ்க்கை, அது பார்த்த நாங்களோ?
அதுல 44வது நினைக்கிறோம்.
44.
பழியஞ்சு பாத்தூன்.
பாப்போம், ஷேர் பண்ணுவோம் இருந்து வா. இதுல தொடங்கிட்டு இடையில வந்து நிக்கிறோம் இல்லையா? வெளில இருந்து ஒருக்கா சொல்லி கொண்டு வந்து போவோம். முதலாவது சொல்லுங்க பாப்போம். 41.
இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை.
இல்லறத்தில் வாழ்ற எங்களோட ஹவுஸ் ஹோல்டர்ஸ் வந்து இயல்புடைய மூவர்க்கம். மற்றதார் மூவர்?
வானப்பிரஸ்தர், பிரம்மச்சாரி, சன்னியாசி.
பிரம்மச்சரியம். அப்ப வள்ளுவர் வர்ணாசிரம தர்மத்தை சொல்லுறார், இல்லை என்று சொல்லப்படாது. இல்லற இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. நல்லாற்றின் அவர்கள் நல்வழியிலே நிற்பதற்கு. சும்மா இல்லை, சும்மா சோறு போட்டு கொண்டிருக்கப்படாது. சோம்பேறி பிரம்மச்சாரியாயும் வச்சிருக்கப்படாது, சோம்பேறி சன்னியாசியும் வச்சிருக்கப்படாது. ரெண்டுமே பிரச்சனை. நல்லாற்றின் நின்ற துணை, அவர்கள் நல்ல வழியிலே நிற்பதற்கு அவர்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது. இல்வாழ் வச்சுத்தான் மிச்சம் எல்லாமே நடக்குது. அது முதலாவது. ஆகவே இவர் பெருசு அவர் பெருசு என்று சொல்லியப்பிள்ளை இவர் இல்வாழ்வானை மிக சிறப்பாக வைத்தார். முக்கியமானது. அது ஒன்று. அடுத்தது படி 42.
துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை.
துறந்தார்க்கும் துவாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை.
என்ன மாதிரி பொருள் கொள்றாருன்னு பாருங்க. துறந்தார்க்கு மண்டது என்ன? துறவிகளுக்கு, பற்றற்ற துறவிகளுக்கு. இந்த துவ்வாதவர்க்கு என்பதை நான் துறவாதவர் என்றுதான் நான் சொல்லுறது. ஆனா இதுல எல்லாரும் வறியவன் என்று போடுகிறார்கள். வறுமைப்பட்டவர் என்றுதான் புலியூர் கேசிகன், அவர் புது உரையவர். வரதராசனும் புது உரை, சலமன் பாப்பையாவும் புது உரை, கருணாநிதியும் புது உரை. பழைய உரை பார்க்க வேணும் அதுக்கு. துவ்வாதார்க்கும், துவ்வாதார்க்கும் என்றது நான் சொல்றது இரவாதவர்கள், இந்த இன்னும் துறவை எடுக்காதவர்கள். ரெண்டா பிரம்மச்சாரி வருவார்கள், வானப்பிரஸ்தர் வருவார்கள், மற்ற இல்லறத்தார் வருவார்கள், சன்னியாசி தனியாக துறவிகளை தவிர துறவாதவர் எல்லாரும் வருவார்கள். துறவாதார்க்கும் இறந்தார்க்கும் போய் சேர்ந்தார்கள் பித்ருக்கள், அவைக்கும் இவைதான் பித்ரு கடமை செய்கிறது. இல்வாழ்வான் என்பான் துணை. இறந்தார்க்கும் என்பதற்கு கருணாநிதி போட்டிருக்கிறார் பாதுகாப்பற்றவர்க்கும் என்று. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான உரைகள், அதை பார்க்கணும். அதுல
எந்த புத்தகத்துல கிடக்கையா? தரித்திரர்கள், கதியற்றவர்கள், விருந்தாளிகள், தன்னிடம் உதவிக்கு கையேந்தி நிற்பவர்கள், தன்னை அண்டியவர்கள் ஆகியவர்களுக்கு இல்லறத்தான் அன்னம் அளித்து ஆதரித்து காத்து வருகின்றார்.
அது விரிவான விளக்கம், உரை அல்ல. உரை என்பது இந்த சொல்லிலே என்ன வருகிறது. இதுல ஒரே ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. இறந்தார்க்கு என்பதை ஒருவர் இறந்தார் என்பதை சொல்லல. திருக்கடல்ல நம்பிக்கை இல்லாதவர் இறந்தார்க்கு இல்வாழ்வான் என்பான் துறையை சொல்ல மாட்டார். இப்ப இறந்தாருக்கு வேற கருத்து போடுவார். துவ்வாதவர் என்பதை எல்லாரும் வந்து வறியவர்கள், வறுமைப்பட்டோர், தரித்திரர் என்று எடுத்திருக்கிறார்கள். அப்படி எடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. நான் எடுக்கிறது துறந்தார்க்கும் துறவு இல்லாதவர்களுக்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. அடுத்தது
தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானொன்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை.
தென்புலத்தார் இறந்தவர்கள், தெய்வம் விருந்து, ஒக்கல் என்பது சுற்றத்தார், விருந்து சுற்றத்தார், தான் தன்னையும் பார்த்து கொள்ள வேண்டும். ஐம்புலத்தார் ஓம்பல் தலை, அதான் தலையண்டா பிரதானம். இல்லறத்தானுக்கு இந்த ஐந்து கடமைகள் பிரதானம். பஞ்ச ஜக்ஞம். அது எங்களோட பூசையில சம்ஸ்காரத்திலையும் சொல்லுவோம். சிவாக்கினி வழக்கைக்குள்ள அக்னியில எல்லா காரியமும் என்னென்ன செய்யணும்னு இருக்கும். இப்ப முதலாவது பாணி கிரகணம் என்றா கல்யாணம், பிறகு கர்ப்பாதானம், பிறகு பும்சவனம், பிறகு சீமந்தம், பிறகு ஜாத கர்மம் என்றா பிறந்த உடனே பேர்த் சர்டிஃபிகேட் எழுதுற மாதிரி ஜாத கர்மம் அந்த நாளையில. அதுக்கு பிறகு நாமகரணம், பேர் வைக்கிறது.
பிறகு சௌளம் முடி வலிக்கிறது, கர்ணவேதனம் காது குத்துறது. இதெல்லாம் குழந்தைய அலங்காரமா வச்சிருக்கணும். பெத்து போட்டு மூக்கால வடிய வடிய ஒரு குடத்துல போட்டுட்டு ஓடி திரியப்படாதுன்றதான் நான் இது. தலைமயிர் வலிக்க வேணும், அணிகலன் போட வேணும், கர்ணவேதனம். பிறகு அன்னப்பிராசனம், அது முக்கியம். உரிய நேரத்துல சாப்பாடு தீத்தி போடணும். 6-8 மாதத்துக்குள்ள தீத்தி போடணும். என்ன வீனிங், அது மிக முக்கியமான இது. அது முந்தைய இருக்க நாங்க பார்க்க வர ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல மல்நியூட்ரிஷன் கூடவா இருக்கிறதுக்கு என்னன்னு கேட்டா, இந்த ட்ரெடிஷன்ல குழந்தை அப்படியே பாலை குடிச்சு கொண்டே 2 வருஷம் 2 3 2 வயது 3 வயது மட்டும் அப்படியே திரிகிற குழந்தைகள் இருக்கா. இப்போ எங்களுக்கு 6 மாதத்துல சோறு தீத்தோணும் போட்டாச்சு. இப்ப அன்னப்பிராசனம், பிறகு அக்ஷாரம்பம் படிக்கணும். ஆம்பளை பொம்பளை இல்லை, எல்லாருக்கும் எண்ணும் எழுத்தும் தெரிய வேணும். அக்ஷாரம்பம், உபநயனம், ஸ்பிரிச்சுவல் இதுக்குள்ள இனிஷியேட் பண்ணணும். 7 வயசுல ஆத்மீகம் போடணும் அதுக்கு. பிறகு விரதம் என்று வரும். விரதம் என்றால் பிரம்மச்சரிய விரதம். அவர் படிக்கிறார், ஸ்ட்ரிக்டா ஒரு டிசிப்ளின் இருக்கிறது விரதம். அது பிரம்மச்சரிய விரதத்திலிருந்து கல்விகளை கற்று கலைகளை கற்று தன் காலில் நிற்கிற வரைக்கும் விரதம். பிறகு பிராமணர்களுக்கு ஔபாசனம் இருக்கு. மற்றவர் ஔபாசனம் என்றால் அக்னி கொடுக்கிறது, கல்யாணம் கட்டினவர்கள் அது. பிறகு கன்னிகா, பிறகு விவாகம் அங்கால. மற்றது விரதம், விவாகம், பஞ்சஜக்ஞம். விவாகத்துக்கு பிறகு பஞ்சஜக்ஞம். இந்த 5 ஜக்ஞங்களை ஆதி சம்ஸ்கார கர்மா சமர்ப்பஜாமி என்றுதான் அக்னியை வளர்க்கிறது. இதை சொல்லி சொல்லி ஒவ்வொரு நாளும் என்ன என்ன உருவேத்திரம் இதெல்லாம் நாங்களும் செய்ய வேணும், காலாகாலத்துல செய்ய வேணும் என்பதை கருதி. அப்ப அதுல வந்து இந்த நடைமுறை அதோட சம்ஸ்காரம் என்று சொல்லுவார்கள். 16 சம்ஸ்காரம் எங்களுக்கு முக்கியம் நினைக்கிறேன். 16 கிட்டத்தட்ட வந்துட்டு தான் நினைக்கிறேன். 1 2 விடுபடுது, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அவை வேண்டிய இதை பொறுத்து 40 போட்டு வச்சிருக்கிறாங்க அந்த நாளையில. அது வைதீகர்களுக்கு, அவர்களுக்கு அந்த இந்த ஜக்ஞம் செய்யணும், அந்த பூசை செய்யணும், இந்த அதெல்லாம் இருக்கிறதுக்குல்ல. கடைசியா வாரதான் அந்தியஷ்டி. இந்த 16ல கடைசி அந்தியஷ்டி. அது அந்த எஷ்டி ஏன் போட்டு வச்சிருக்குது? அந்த எஷ்டி யார் செய்கிறது? உங்களுக்கு நீங்க செய்யலுமே, யார் செய்ய வேணும்?
தென்புலத்தார்.
யார் உங்களுக்கு அந்த எஷ்டி செய்கிறது? எங்களுக்கு
ஐயர்.
ஐயர், பிராமணன்.
பிள்ளைகளும் வாழ்வார்.
இல்வாழ்வார்.
பிள்ளை எல்லாம் செய்யணும்.
பிள்ளைகளும்.
பக்கத்து வீட்டில் வாழ வந்து செய்ய மாட்டார், ஐயர் தானே வர மாட்டார். ஐயர் இல்லாமல் வந்து இருக்காது வேற. அந்தியஷ்டி என்றது அந்த இறுதி கிரியைகள் செய்து அதுக்கு பிறகு செய்கிற இது அந்தியஷ்டி. பித்திரு கடனை தொடக்கி வைக்கிறது தான் அந்தியஷ்டி. அந்தியஷ்டி என்ற கருத்து என்ன? பிள்ளைகளை ஒழுங்கா வளர்க்க வேணும். உங்களுக்கு உங்களுடைய காரியங்களை பித்திரு காரியங்களை பொறுப்படுத்து அங்கால செய்கிற அளவுக்கு வளர்க்குறதா. ஏதோ டாக்டர் ஆக்குறது, இன்ஜினியர் ஆக்குறது, அக்கௌண்டன்ட் ஆக்குறது, அங்கே கல்யாணம் கட்டி கொடுக்கறது, இங்கே குடியேற்றுறது எல்லாம் பிள்ளை வளர்க்கிறோட முடிஞ்சிடுற ரெண்டு பேர் யோசிக்கிறது. இது கொடுக்காட்டி இல்லை, நரகம்தான். இப்ப பிள்ளைகளை அந்த அந்த வழியில ஆட்டுப்படுத்தி வளர்த்தால்தான் அது அந்தியஷ்டி செய்யும். இல்லாட்டி உங்களுடைய அந்தியஷ்டிக்கு அது அட்லாண்டாவில ஹாலிடேல நிற்கும். அதாவது அந்த இதன்படி செய்ய வேண்டும். சம்ஸ்காரம், it's true. ஒரு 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 பவுண்டரிஸ் போட வேணும் பிள்ளைகளுக்கு, சில டிசிப்ளின் போட வேணும். அதெல்லாம் இருக்குது என்ன. அது அது வந்து சொல்லி இருக்குது. அதான் தென்வேன்புலத்தார் ஓம்பது தலை. இது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டல் எங்களுக்கு, என்னென்ன செய்யணும்னு எங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல வழிகாட்டல்,
திருவள்ளுவர்
ஒரு கைடன்ஸ். அடுத்தது இதுதான் நான் சொன்னார் தமிழ்வாணன் சொன்னவர் 44. இதை பார்க்க வேணும். என்னண்டு?
பழி வஞ்சப் பற்றூன் உடத்தாயின் வாழ்க்கை வலியெஞ்சம் எஞ்ஞான்றுமில்.
பழி அஞ்சி அநியாய வழியில பொருள் சேர்க்கப்படாது. பழி என்றால் என்ன? பழி என்றால் என்ன?
மக்கள்கிட்ட இருந்து ஒரு இதுகளை பெறுகிறது.
எல்லாரும் எளிமையான சொல்லு, எளிமையான கெட்ட பெயர் எடுக்கப்படாது, அது பொதுவானது.
பேரக்கூடாது.
அடுத்தது பழி என்றது செய்யப்படுவதை, செய்ய வேண்டியதை செய்யாமல் விடுதல் பழி. அது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட விளக்க வங்காள சைவ சித்தாந்தம். செய்யக்கூடாததை செய்தல் பாவம், செய்ய வேண்டியதை செய்யாம விடுறது பழி. பழி அஞ்சி, இங்க பழி என்றது பொதுவாக ரெண்டுக்கும் வரும். பாத்து, பார்த்தென்றால் பகுத்து, பிரிச்சு, உழைச்சு போட்டு தான் மட்டும் உண்றது இல்லை, எனக்கு என்ற மனுஷிகளுக்கு கண்டு தன்றது இல்லை, மற்றவைக்கும் பகுத்து கொடுக்க வேணும், மற்றவர்களுக்கும் பகுத்து கொடுக்க வேணும். ஊன் உடைத்தாயின் அதுக்கு பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்று சொல்லுவார். எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ண வேணும். நாங்கள் ஏர்ன் பண்றதை கொஞ்சம் ஷேர் பண்ண, இல்லாதவைக்கு, எங்களை விட கீழ்நிலையில் இருக்கிறார்களுக்கு, தேவைப்படுகிறவர்களுக்கு, சுற்றத்தாருக்கு கொஞ்சம் ஷேர் பண்ண வேணும். பாத்தூன் ஊனன்றது சாப்பாடு, உடைத்தாயின் அப்படி ஒரு வாழ்க்கை இருந்தா பழியஞ்சுறார், உழைக்கிறார், பகுக்குறார், அதில் தானும் சாப்பிடுறார் என்றால் வாழ்க்கை வழி எஞ்சல் எஞ்ஞான்றும் இல்லை. எஞ்சல் என்றா குறைவு, உற்று குறையும் இல்லை வாழ்க்கையில, அவ்வளவுதான். உற்று குறையும் இல்லை. அவ்வளவும் போட்டிருக்கிற பாருங்க. பாவத்துக்கு பழிக்கு பயந்து சீவிக்க வேண்டும். எப்படி சீவிக்கலாம் என்று இருக்கல்லோ சிலது. அப்படி என்று இல்லாம அந்த பொருள் தேடுகிற முறைமையை சொல்லுகிறார். போத பொருள் வித்தும் பொருள் சேர்க்கலாம், கஞ்சா வித்தும் பொருள் சேர்க்கலாம், சாராயக்கடை வச்சும் பொருள் சேர்க்கலாம். தெரிய இந்தியாவில மிகப்பெரிய வைணவ பக்தர், தமிழ்நாடு திமுக அரசுல அமைச்சராக இருந்தவர். நிறைய வைஷ்ணவ சம்ஸ்காரங்கள் எல்லாம் செய்கிறார். ஆனா திமுக காலத்துல நிறைய சாராய லைசன்ஸ் கொடுத்திருந்தது அவர்தான். தமிழ்நாடு முழுக்க சாராய கடை. ஆனால் வைஷ்ணவ சம்ஸ்காரம் எல்லாம் நல்லா செய்கிறார். 4000 திவ்ய பிரபந்தம் எல்லாம் ஆங்கிலத்தோட மொழிபெயர்த்து நல்ல வடிவாக பதிப்பிச்சிருக்கிறார். இப்பவும் கணக்க செய்து கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்படுறேன். ஜெகத் ரட்சகன் என்று பெயர். ஆனா காசு எங்கே இருந்து வருதுண்டா இப்படி வருது. அப்ப அதுகள் கொஞ்சம் சிக்கலுக்குரிய சிலதுகள் ஓகே, அவர்களுக்கு அதுதான் ஜீவனோபாயம் என்று அதை செய்கிறது வேறு. இது அது ஜீவனோபாயம் என்று இல்லை, இது பொருள் தேடுவதற்கு ஒரு வழியாக இதுன்றது. இப்ப பழியஞ்சி பார்த்து உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் இஞ்ஞான்றும் இல்லை. இஞ்ஞான்றும் இல்லைண்டா ஒற்றுக்காலும் இல்லை, வாழ்க்கையில் ஒற்று குறையும் வராது.
ஒரு காலம். ம்.
அடுத்தது என்ன சொன்னார்?
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. பண்பண்டா இல்வாழ்க்கையின் நேச்சரும் அதுதான், ஈல்டும் அதுதான். இல்வாழ்க்கையில ஈல்டு என்ன ஏதோ அப்படி இருக்கணும், பிள்ளை குட்டிகள் அப்படி வரணும், வீடு கட்டணும், மாடு கட்டணும் இல்லை. இன்றைக்கு இருக்கிற இதுதான் சிலவர்கள் சிவனை வணங்குறது, சிவபெருமானை வணங்குறது என்று தன்மை என்னென்று கேட்டால் என்றும் அவரை வணங்கணும், அதுதான் வேணும் எங்களுக்கு, வேறு கொண்டும் வேண்டாம் என்று சொல்ற அடியவர்கள் இருக்கிறார்கள் என்ன. அதே மாதிரி இல்வாழ்க்கை என்றால் அதில் இருக்கணும், அவ்வளவுதான், அதே போதும். இதுதான் பேறு, இதுதான் வழி. வழியும் அதுவே, கதியும் அதுவே என்று சொல்றது என்ன. இதுதான் வழி, அதுதான் கதி என்று அதுல அவ்வளவு அளவாக என்ன இருக்கணும். இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த இல்வாழ்க்கை தான் வழியும், இல்வாழ்க்கை தான் அது கதியும் முடிவும். எப்படி இருந்தால் அன்பும் அறனும் உடைத்தாய், அன்பு இருக்க வேணும். அன்புன்றது லவ். யாருக்கு இடையில அன்பு இருக்க வேணும்?
இங்கே கணவன் மனைவியைத்தான் குறிப்பாக சொல்லுது. மற்றது மற்ற இல்வாழ்க்கையில் இருக்கிற மற்ற மெம்பர்ஸ் அவையிலேயும் அன்பு இருக்கணும். கணவன் மனைவிக்கு இடையில அந்த அன்பு இருக்கணும். அது கொண்டு அறன் என்பது என்ன? தர்மம் இருக்க வேணும். தர்ம வழியில இருக்கணும். தர்ம வழியில இருக்க வேணும். ரெண்டும் இருந்தால் இல் வாழ்க்கை பண்பும் பயனும். அது நல்ல அழகாக இது முந்தி அந்த கதை சொல்லி இருக்கிறோம் உங்களுக்கு. இந்த சிபி ராமசாமி ஐயர் என்று ஒருத்தர் இருந்தவர், அவர் சீஃப் ஜஸ்டிஸா இருந்தவராக வந்த நாளையில சேர் பட்டவம் கொடுத்தவங்கள் வெள்ளக்காரர், பெரிய மிகப்பெரிய அறிஞர், எத்தனையோ இதுகள் எல்லாம் எழுதி பேசியிருக்கிறார். அவருடைய மனைவிக்கு எழுத படிக்க தெரியாது. அந்த நாளில் அப்படி எல்லாம் இருந்தா எழுத படிக்க தெரியாது. அப்ப அவரே இன்டர்வியூ அன்னைக்கு கேட்கிறார்கள், ஓகே எழுத படிக்க தெரியாது, எப்படி உங்களோட வாழ்க்கையில நீங்கள் சமாளிக்கிறீர்கள், எப்படி இதுன்னு. அவர் சொன்னார், இந்த குறளை சொல்லி சொன்னார், அறிவை இல்வாக்கையில கொண்டு அதுக்கு மனுஷனுக்கும் மனுஷிக்கும் முடியல அறிவு என்னத்துக்கு? நான் இந்த பேராசிரியர், நான் இந்த வைத்தியர் என்று போயிட்டு குடும்பம் நடத்தலுமே.
அன்பிருந்தார்.
அங்கே அறிவு இல்லை, அறிவை அங்கால போட்டுடணும். அறிவு வேற இதுக்கு. அங்கே அன்பும் அறமும் இருக்க வேணும். அறம் தேவை. சில பேர் அன்பை வச்சு ஒரு தலை இதுல போனா உள்ள அநியாயம் எல்லாம் செய்கிறது. மனுஷிக்கு விருப்பம் இல்லை, மனுஷிக்கு விருப்பமானபடி என்று சொல்லி எவ்வளவு அநியாயம் செய்கிறார்கள் இருக்கிறவன்.
ம். ம்.
அப்படியும் இருக்கப்படும். அறத்திலையும் இருக்கணும், அறமும் இருக்கணும், அன்பும் இருக்கணும். அது இருந்தா காணும். அறம் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும். இது யாருக்கு தேவை என்றால் இந்த ஸ்பிரிச்சுவல் என்று சொல்லி ஆத்மீகம் என்று இந்த சைவம் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறவല്ലോ நாங்கள் போய் அங்க மனுஷிட்ட அல்ல மனுஷனிட்ட போய் இந்த சைவத்தை சொல்லி வத கொடுக்கப்படாது.
ம்.
சரியா? அப்படி அப்படி செய்யப்படாது. இது இது எங்கட ஈடேட்டது. இப்ப இதை கொண்டு அங்க போடப்படாது, அங்க போடப்படாது. அதான் அன்பும்
யான் பெற்ற இன்பம்
வருகை வையம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் உடைத்து. Don't put your அறிவு தேர். அதுதான் அங்க இருக்கிறது. கவனமா பார்த்து கொள்ள வேண்டும். சில பேருக்கு அறிவை கலட்டி போட்டு உள்ளவும் போயிடாது என்ன. அடுத்தது
அறத்தாற்றின் இல்வாழ்க்கையாற்றின் புறத்தாற்றின் போய்ப் பெறுவது எவன்?
அறத்தாற்றின் இல் வாழ்க்கையாற்றின், இந்த அறவழியிலே, அறமாற்றுப்படுத்திய வழி, இந்த அறவழியிலே ஒருவன் தன்னுடைய இல்வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருவானாயிருந்தால் அவன் வேற ஒன்றில் போய் வானப்பிரஸ்தத்துக்கு அல்லது சன்னியாசத்துக்கு போய் என்னத்தை பெற போறான்? இதை இல்லை இல்லாத என்னத்தை வரப்போதா அவனுக்கு? இல்லறம் அல்லது நல்லறம் அன்று.
அன்று.
அடுத்தது
இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை.
தண்ட தண்ட இயல்புக்கு ஏற்றபடி, தண்ட தண்ட shakthi க்கு ஏற்றபடி, தண்ட தண்ட ரிசோர்சஸுக்கு ஏற்றபடி இல்வாழ்க்கையை இயன்ற வரைக்கும் வாழ்பவன். ரொம்ப கஷ்டப்படுவாங்க. காலையில இருந்து வேலைக்கு போறது, பின்னிரம் இதன்றது, பிள்ளைகளை படிப்பிக்கணும், அங்க கடன் போகணும், இங்க ரெண்ட் கட்டணும், இந்த பில் கட்டணும், அது இதண்டோணும், எத்தனை இருக்கு ஓடிக்கொண்டு தெரிய. இந்த சன்னியாசி பார்த்து சிரிப்பார், நீங்க என்னப்பா இதுக்குள்ள இருந்து இவ்வளவு கஷ்டப்படுறா, என்ன போட சந்தோஷமா இருக்காருன்னு சொல்றாங்களோ இருக்கிறவன் என்ன? அவர் என்ன சொன்னார், இப்படி ஓடி திரிஞ்சு கஷ்டப்பட்டு தன்னுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி இந்த பிள்ளைகளை என்ன செய்ய சாப்பாட்டை கொடுத்து, துணியை கொடுத்து, இடத்தை கொடுத்து படிப்பிச்சு ஒரு ஆளாக்கி விடணும்னு ஓடி ஓடி உழைச்சு கொண்டிருக்கிற இல்வாழ்வான் இருக்கிறான் இல்லோ. இப்போ இன்றைக்கு சச்சங்கத்துல நாங்கள் எல்லாரும் இருக்கிறவன்டா எங்களுக்கு பின்னாலே எத்தனை பேர் அங்கே ஓடி ஓடி கொண்டிருக்கணும். அவையெல்லாம் ஓடாடி நாங்கள் இப்படி வந்து இருக்கேன்.
அதான்.
இல்வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இந்த ஆன்மீகம் spirituality எல்லாம் போய் உங்க அடிச்சு ஓடிக்கொண்டிருக்கிற ஆட்கள் எல்லாரையும் விட அவன் முதன்மையானவன். எவ்வளவு பெரிய இடம் கொடுத்தார் பாருங்க.
ம்.
குடும்பம் நடத்தினாலே ஒரு பெரிய ஒரு ஆத்மீக முயற்சி, அதே பெரிய விஷயம். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. முயல்வாருள் எல்லாம் தலை. முயல்வார் என்பது இங்க முயல்கின்றவன். என்ன முயல்கின்றவன் என்று கேட்டால் ஆன்மீக வழியில spirituality, கடவுளை செய்கிறதுக்கு இந்த தவம் செய்யணும், அந்த யாகம் செய்யணும், இந்த விரதம் இருக்கணும், அப்படியெல்லாம் ஓடி திரிஞ்சு கோயில் குளங்கள் எல்லாம் ஓடி திரிஞ்சு சன்னியாசம் எடுத்து அப்படியெல்லாம் இருக்கிற ஆட்களை விட இந்த இல்வாழ்க்கையில இருந்து ஓடி ஆடி அல்லல் பட்டு திரிகிறவன் அவன் எல்லாரையும் விட மேலானவன் என்று வள்ளுவர் சொல்றார். அடுத்தது
அற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து.
அடுத்தது வடிவா சொல்றார். ஆற்றின் ஒழுக்கி, ஒழுக்கி என்றால் மற்றவர்களை வழிப்படுத்தி, ஒழுக்கத்தின் படுத்தி. ஆறு என்பது அறவழி, ஆற்றுப்படை என்றால் வழிப்படுத்தல். ஆற்றின் ஒழுக்கி நட்டவர்களையும் அந்த வழியிலே நடக்க பண்ணி, அரண் இழுக்கா இல் வாழ்க்கை, அரண் இழுக்காகாதபடி தன்னுடைய இல் வாழ்க்கை நோட்பாரின் நோன்மை உடைத்து. ஒருவன் மற்றவையும் அப்படி அறவழியில நிக்கிறதுக்கு வழிகாட்டி, தந்த பிள்ளை, தந்த மக்கள், தந்த சுற்றம், தந்த நண்பர்கள் இப்படி பணியாயம் செய்யாம இதுல இருக்கிற ஒரு கனவேர் அப்படி இல்லை. தவிக்கிற முயல் அடிக்கிறன்னு சொல்றது என்ன?
அப்படி இல்லாமல் அறவழியில நிற்கிறதுக்கு நாங்களும் நின்று மற்றவையும் அதுக்கு நிற்க ஊக்கப்படுத்தி அதுக்கு தண்டு அறன் இழுக்கா, அரணுக்கு தவறாத இல்வாழ்க்கை நோட்பாரின் நோன்மை உடைத்து. நோட்பார் என்பது நோன்பு செய்பவர்கள், தவம் செய்பவர்கள். அவர்களுடைய நோன்பு எல்லாவற்றிலும் விட நோன்மை உடைத்து சிறப்புடையதாகும், பெருமை உடையதாகும். அப்ப அறவழியிலே இருந்து இல்வாழ்க்கை செய்து கொண்டு மற்றவர்களையும் அறவழியிலே நடக்க தூண்டிக் கொண்டிருக்கிறனுடைய வாழ்க்கை எத்தனையோ தபஸ்விகள் துறவிகளுடைய தவத்தை விட மேலானது. எத்தனையோ துறவிகளுடைய தவத்தை விட மேலானது என்று சொல்லுகிறார். அடுத்தது
அறனின் பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று.
இல்வாழ்க்கை என்றாலே அறம்தான். அதான் இல் அறம் என்று தான் சொல்லி இருக்கு. அது இல்லறம்தான். வீட்டுல ஒரு கல்யாணம் கட்டி ஒரு குடும்பம் நடத்தார் என்றாலே அது இல்லறம்தான். அதிலேயும் அந்த பழிச்சொல் கேளாம கெட்டது செய்யாம அந்த அறவழியில நின்றால் அது மிகச் சிறப்பு. இல்வாழ்க்கையே சிறப்பு. எந்த குடிகாரன் எந்த இருந்தாலும் இல்வாழ்க்கை சிறப்பு. அதுக்குள்ளேயும் அந்த பழிச்சொல் இல்லாம இருந்தா அது மிகச் சிறப்பு. அப்ப அந்த சமூக அச்சம் அவருக்கு இருக்குது என்ன, சோஷியல் எத்திக் அங்க இருக்குது. அது கொஞ்சம் நல்ல விஷயம்தான். சோஷியல் எத்திக் எங்களுக்கு அதெல்லாம் குறைவு. யார் என்ன நினைச்சா என்ன என்ன செய்தான் கொஞ்சம் பழகிட்டோம், அதுல கொஞ்சம் கஷ்டம். இது
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறவும்
அது இழத்து பிழை இருக்கு. வான் உறையும்
வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
அட அடுத்த இல்வாழ்க்கான பொண்டே என்ன சொன்னார்? இல்வாழ்க்கை வந்து முயல் எல்லாத்தையும் விட இல்வாழ்க்கை சிறப்புண்டார், மற்றது எல்லாத்தையும் விட இல்வாழ்க்கை சிறப்புண்டார். இல்வாழ்க்கையை விட்டுட்டு போய் மற்றதுல என்ன தேடா இதுல இல்லாது எடுக்க போறீங்களண்டார். இல்வாழ்க்கையில மற்ற வேண்டிய பழி இல்லாம இது இல்லாம வாழ்றதுதான் வாழ்க்கை என்றார். பகுத்து உண்டு வாழ்ற வாழ்க்கை இல்வாழ்க்கையை போல வேறு என்ன இருக்குன்னு கேட்டார். என்ன இருக்குன்னு கேட்டார். இல்வாழ்வாண்ட 5 கடமைகளையும் சொன்னார். 5 கடமைகளையும் சொன்னார். பிறகு இல்வாழ்வான் வந்து முயல்வாருள் எல்லாம் தலையண்டார். முயற்சி செய்கிற எல்லாரும் தலையண்டார். முயல்வார் மட்டுமில்லை, முயன்றதுல தபஸ்விகளா துறவிகளா இருக்கிற எல்லாரையும் கூட இவன் மேலானவன் என்றார்.
கடைசியா கொண்டு வந்து உச்சத்தில் ஒரு மணிமகுடம் வச்சார். அவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வானுரையும் தெய்வத்துள் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் என்றதை இல்லறத்துலதான் வைக்கிறார், வேறு ஒன்றும் இல்லை.
தெய்வத்துள் வைக்கப்படும்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழும், இந்த உலகத்துல வாழும் நெறிப்படி வாழ்பவன் என்றா இல் வாழ்வான் தான் என்று சொல்றார். அது அவ்வளவு இடமாக வைத்தார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். தான் வள்ளுவருடைய இது. இப்ப விளங்கும் இந்த வள்ளுவருடைய இந்த குறள்களை பார்த்தால் ஏன் பொதுவாக மற்ற சமய மரபுகள்ல அதை இது சமணமா இருக்க முடியாதுன்னு, பௌத்தமாயும் இருக்க முடியாது, வேதாந்தம் நிச்சயமா இல்லை, இது சைவத்துக்குள்ளதான் வரும். வைணவர் என்று சொல்லி சில பேர் சொல்றது, ஆனா வைணவர் இல்லை அவர், இது சைவத்துக்குள்ளதான் வரும். எங்களுக்கு திருக்குறள் மாநாடு வருகிறது. ஒரு கட்டுறதா கட்டுறதாண்டு நடுக பிறந்து கொண்டு இருக்கிறாங்களே, இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ள கட்டுரை கொடுக்கும். நான் ஒரு கிழமை 10 நாள் ஒரு விடுப்படுக்க போறேன் காலமே. நீங்கள் சற்சங்கம் படியுங்கோ, நான் ஒரு சின்ன விடுப்படுத்த அந்த திருக்குறள் கட்டுரை கொண்டு கொடுத்து போட்டு வருவேன் உங்கள்கிட்ட. சரியோ?
ஓம் ஓம் ஓம்.
ஓமாய்.
அப்ப வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். எல்லா உரைகளும் புதிய உரைகள், புத்துரைகள் என்று சொல்றது. சேர்ப்பன் ராமநாதன் ஒரு உரை எழுதினார் என்று சொல்லுகிறார்கள். நான் அறிவில கேட்க வேண்டும் அதுவும் சொன்னார்கள். போட்டிருக்கு திருக்குறள்ல இல் வாழ்க்கை. அடுத்த குறள் வந்து வாழ்க்கை துணை நிலம். அது அடுத்த முறைக்கு பார்ப்போம் என்ன.